பாட்டி போயிட்டு வரேன். போயிட்டு வாப்பா. தேவா, ஏ டைம் ஆச்சு, சீக்கிரமா போலாம்.
சிவப்பு.
சிவப்பு.
ரெண்டு.
ஈராயிண்டு.
ஆறு.
டேரக்டர் ஆக போற.
ம்.
சரி டைம் ஆச்சு, வா சீக்கிரமா ஸ்கூலுக்கு போலாம்.
சரி டைம் ஆச்சு, வா சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம்.
ஏய் நில்றா நில்றா டேய் நில்றா, வேகமா வேகமா நில்றா நில்றா, ஓட முடியலடா. இந்த கிளாஸ் ரொம்ப போரா போச்சுடா.
ஆமாடா, ஆனா கிளாஸ் போரா போனாலும் பெல்லு சீக்கிரமா அடிச்சிட்டாங்களேடா. நம்ம ஐஸ்கிரீம் கூட சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமாண்டா. ஏதாவது எப்படி என் பேர் ஆதின்னு அழகா எழுதியிருக்கேன்.
இருடா, உன்னை விட அழகா எழுதுறேன்டா.
பாத்தியாடா?
டேய் ஆதி, என்னடா பண்ற?
இல்லைங்கக்கா, சும்மா விளையாண்டு இருக்கோங்க்கா. ராமகிருஷ்ணன் எங்கங்கக்கா போனா?
வீட்டுக்குள்ளதான்டா இருக்கான்.
சரி வாடா, ராமகிருஷ்ணன் வீட்டுக்கு போலாம்.
மண்ணுல எல்லாம் விளையாடாதீங்கடா, திண்ணையில மட்டும் விளையாடுங்க. சரிங்கக்கா, நான் இங்கே விளையாடுறோம். டேய் ராமகிருஷ்ணா.
ஏ வாங்கடா, வாங்கடா விளையாடலாம். ஏ எல்லாம் கை வைங்கடா. இப்போ நான் எல்லாத்துக்கும் மாவு ஊத்துறேன். இப்போ எல்லாத்துக்கும் எண்ணெய் ஊத்துறேன். One two three four five six seven eight nine ten. வெந்துருச்சா வேகலை, வெந்துருச்சா வேகலை, வெந்துருச்சா வேகலை, வெந்துருச்சா வேகலை.
டேய் சாப்பிட்டீங்களாடா? சரி சரி.
ஏ அழகம்மா, என்ன நினைச்சிருக்கிற? பணம் என்னாச்சு? என்ன அழகம்மா, ஆ ரோட்ல வந்தாலும் கண்டுக்க மாட்டேங்கிற, அசல மாட்டியும் என்னாச்சு?
சாமி, நீ கூப்பிட்டது காது கேட்கலம்மா. ஒரு பத்து நாள் நான் திருப்பி கொடுத்துட்றேம்மா. பத்து நாள் பொறுத்துக்கு நான் திருப்பி கொடுத்தேன்.
வீட்டுல பேத்தி இருக்காருல்ல, நல்லா தான் இருக்கிறா. பணம் தரக்கண்ண உனக்கு? ஏ இப்ப தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க.
உங்கள் வீட்லேயும் ஒரு அக்கா தம்பி இருக்காங்களா மாமா? உங்கள் அக்காவை பேசும்போது உங்களுக்கு எப்படி மனசு கஷ்டப்படுமோ அதே மாதிரி எங்கள் அக்கா பேசும்போது எனக்கும் மனசு கஷ்டப்படுது மாமா.
இது தப்பு பண்ணிட்டு நம்ம வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருக்கு. இருந்தாலும் வார்த்தை சொல்லியே கூடாது. தப்புதான்.
நான் படித்து பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் உங்கள் காசை திரும்பி கொடுத்துட்றேன் மாமா.
சரி மன்னிச்சுக்கடா, ஹரி, தெரியாம சொல்லிட்டு இருந்தாங்க. தப்பா நினைச்சுக்காதடா, மன்னிச்சுக்கடா தங்க. தம்பி மன்னிச்சுக்க வந்து தெரியாம சொல்லிட்டு சாமி.
நம்ம வீட்லயும் ரெண்டு பிள்ளைங்க இருக்கு தாயே, மன்னிச்சுட்டு தாயே. தாயே, மன்னிச்சுட்டு தாயே, தெரியாம சொல்லிட்டு தாயே.
டேய், இந்த மாதிரியெல்லாம் பேச உனக்கு யாரா சொல்லி கொடுத்தா? திடீர்னு அவர் கோவப்பட்டா நம்ம என்ன பண்றது?
அக்கா, அந்த மாமா பேசணும் எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சுக்கா, அதனால தான்க்கா நானும் அப்படி பேசினேன்.
என் பேரன் இப்போவே என்ன தெளிவாக பேசுகிறான். என் காலத்துக்கு பின்னால் என்னை நல்லா பார்த்துக்குவான். சரியாம்மா? சரி சரி, போகலாங்க போகலாங்க.
ஏன்க்கா அழுகுற? இந்த மாமா சொன்னது நினைச்சு அழுகுறியா? விடுங்கக்கா, பாத்துக்கலாம்.
உங்களையெல்லாம் எப்படி வளர்க்க போறேன்னே தெரிலடா. அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
நீங்க கவலைப்படாதீங்கக்கா, அந்த மா நான் படிச்சு பெரியானக்கப்புறம் அந்த மாமா காசை திருப்பி கொடுத்துருவேன். நீங்க கவலைப்படாதீங்கக்கா, எல்லாம் ஒரு நாள் மாறும்.
கவலைப்படாதீங்கக்கா, எல்லாமே ஒரு நாள் மாறும்.